அனைவருக்கும் நமஸ்காரம். ரிஷபராசி நேயர்களுக்கு கண்ணும் கருத்தும் கவனமுடன் பெண்கள் விஷயத்தில் இருக்க வேண்டும். இந்த வாரம், இந்த மாதம், இந்த காலம் குறிப்பா பாருங்க, இளம் பெண்கள். பெரிய விசேஷம் என்னன்னா, வயதுக்கு வரும் பெண்கள் அத்தனை பேரும் இப்போது வயதுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. இளம் பெண்கள் உங்கள் வீட்டில் பூத்து குலுங்குவார்கள். அல்லது குழந்தைகளுக்கு நல்ல கொலுசுகளும் நல்ல அணிகலன்களும் வாங்கி அணிவித்து, நல்ல பட்டாடைகளை அணிவித்து மகிழ்வீர்கள். தந்தைக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், பெண் பிள்ளை பெற்றவர்களுக்கு ஒரு பேரின்பமும். அதுபோல பெண் பிள்ளையாக இருப்பவர்களுக்கு இந்த வாரம், இந்த காலம் மிக பொன்னான காலம். உங்கள் எண்ணங்கள் பூ போல உங்க மனதில் தோன்றிய அத்தனை மகிழ்ச்சிகளும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருஷ்டிகள் அதிகமாக இருக்கும். அந்த திருஷ்டிகளுக்கு இறைவன் திருநாமத்தை, உங்களுக்கு பிடித்த இறைவன் திருநாமத்தை பாடிக்கொள்ளுங்கள். உங்கள் திருஷ்டிகள் எல்லாம் விலகிவிடும். உங்கள் பாடங்கள் மிக அற்புதமாக படிப்பீர்கள். அதே நேரத்தில் விருப்பத்தின் பேரில் பாடங்கள் அதிகமாக இருக்கும். உதாரணம் இப்போ பாருங்க, சயின்ஸ் அதிகமாக விரும்புவாங்க, அல்லது மேக்ஸும் சேர்ந்து விரும்புவார்கள். சயின்ஸில் பிசிக்ஸு மேக்ஸும் மிக சிறப்பாக படிப்பார்கள் இத்தொழிலில். அதே போல வியாபாரத்திலும், அதே போல் வெளியூர் பயணங்களிலும் மிக அற்புதமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் கவனமுடன் இருங்கள். எடுக்கின்ற கண்ணாடி பாத்திரங்கள், குறிப்பாக நுணுக்கமான பாத்திரங்கள், செல்போன் எடுத்துங்க, அல்லது முக்கியமான ஏர்போன் எடுத்துங்க, அல்லது முக்கியமான பெண், நல்ல அழகான பெண் கை தவறி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆதலால் நீங்கள் கையாளும் பொருட்களில் கவனமுடன் கையாண்டால் உங்களுக்கு பொன்னும் பொருளும் மணியும் சேர்க்கையும் மன மகிழ்ச்சியும் மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆசை கனவுகள், ஆடை அணிகலன்களை அணிந்து மகிழ்வீர்கள். அதே நேரத்தில் தந்தையோடு மிக இணக்கமாக இருப்பீர்கள். தந்தையை கோபப்படுத்தாதீர்கள். அதனால் உறவுகளில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். வாய்ப்பு இருப்பவர்கள், பார்க்க முடியாதவர்களை தந்தையோடு சென்று உறவாடி பாருங்கள். ஒரு 10 நிமிஷம், அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன வேணும், எப்படி வேணும், ஏன்னா எங்களெல்லாம் இப்படியெல்லாம் வளர்த்தீங்களே அப்படின்ற ஒரு மனம் விட்டு பேசி பாருங்கள். தந்தையோடு இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் இந்த காலமும் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆக எண்ணியது அத்தனையும் ஈடேறும் காலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. நன்றி, நமஸ்காரம். மீண்டும் ஒரு விசேஷம் என்றால், உங்களுடைய வரவு செலவுகள் அத்தனையும் இன்ப செலவுகளாக இருக்கும். அதாவது இவ்வளோ நாள் வாங்க வேண்டியது இந்த பொருளை வாங்குவீங்க. அதுவும் எப்படி வாங்குவீங்க, ஜாக்பாட்டாக வாங்குவீங்க. ஒரு பொருள் வாங்கினால் ஒரு பொருள் இலவசம் என்பது போல எண்ணிய இரு பொருளும் ஒரே நேரத்தில் வாங்க வேண்டிய சூழல். ஆக இரட்டை, இந்த இடத்துல எப்படின்னா இரட்டை மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.